அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வாழ்க்கை தத்துவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. எதையும் எப்பொழுதும் எதற்காகவும் யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து ஏமாறுவதை காட்டிலும் நாமே முயன்று தோற்று போகலாம். வேதனை கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். யாரையும் முக்கியமாக நினைக்காததும் யாருக்கும் முக்கியமில்லாதவர்களாக இருப்பதுமே பெரும் நிம்மதி. உன் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. புகழ்ச்சியில் வாழ்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வாழ்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. எந்த வேலையும் இல்லாதவன்தான் அடுத்தவங்க முயற்சியை பார்த்து உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைன்னு ஊருக்குள்ள உபதேசம் பண்ணிட்டு திரியிறது. ஓகே, இந்த தகவல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.